முயற்சி உடையோர் இகழ்ச்சி அடையார். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த TNUSRB வந்து டிஎன் ரெக்ரூட்மெண்ட் பிசியில் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு போஸ்டிங் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுக்கு அப்ளை பண்ணவங்க, அப்ளை பண்ணிகிட்ருக்கவங்க, அப்ளை பண்ண போகிறவங்க எல்லாருக்குமே என்னுடைய ஒரு அன்பான வாழ்த்துக்கள். அடுத்ததுக்கப்புறம் எஸ்ஐ எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கும் கீ ஆன்சர் பார்த்துருப்பீங்க. அவங்களுடைய கீ ஆன்சர் பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு ஃபிசிக்கல் ஃபிசிக்கலி ரெடியாகிற அனைத்து வருங்கால எஸ்ஐ போலீஸ் ஆஃபீஸருக்கும் என்னுடைய பணிவான ஒரு நன்றிகள், பாராட்டுகள். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபிசிக்கல் தாங்க பார்க்க போகிறோம். ஃபிசிக்கல்ஸ் மெஷர்மெண்ட்ஸ், ஸோ அதை பற்றி தான் என்னென்னலாம் ஒரு டீட்டெயிலாக பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு லாங் ஜம்ப் போட பார்க்குறேன். பதினஞ்சு நாளில் எல்லா ஈவெண்ட்டுமே இன்கேஸ் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய பழைய சேனல்லே இந்த ஃபிசிக்கல் ட்ரைனிங் பற்றி நிறைய வீடியோ போட்டு அதனால் பயனடைஞ்சவங்க பல பேர், சரிங்களா? அதனால் இந்த இந்த சேனல்லையும் போலீஸ்க்கான ஃபிசிக்கல் ட்ரைனிங் கிளாஸ் வந்து அழகாக உங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு நான் ட்ரைனிங் பண்ண மெத்தடும் ஒர்க் அவுட்டு, பாடி ஃபிட்னஸ் எல்லாத்தையுமே இந்த இனிமேல் வந்து ஒரு ஃபிசிக்கல் பிசிக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு டாபிக் வச்சு அந்த டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். எல்லாருமே பாருங்கள், பயனடைங்கள், பகிருங்கள், சரிங்களா? இப்போ வந்து இந்த போலீஸ் வேலை கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு எல்லா வேலையும் கம்பேர் பண்ணும்போது போலீஸ் வேலை ஈஸியாக வாங்கிடலாம். என்ன ரீசன்னா, ஓரளவுக்கு ஈஸியாக வாங்குறத வந்து திறமை இருக்கிறவங்க ஈஸியாக வாங்கிடலாம். அப்புறம் பிசி அப்ளை பண்ணுறவங்களுக்கு ஒரு ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். ஆண்களாக இருந்தால் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் கட்டாயம் இருக்கணுங்க, சரிங்களா? ஏன்னா நூற்றி எழுபது சென்டிமீட்டர் இல்லாமல் நூற்றி அறுபத்தொம்போது சென்டிமீட்டர் நீங்கள் இருந்து அப்ளை பண்ணி கஷ்டப்பட்டு பாஸ் ஆகி அதுக்குன்னு ஒரு ரெண்டு மாதம் நீங்கள் ஃபிசிக்கலாக ட்ரைனிங் பண்ணி அழகாக ஃபிசிக்கலில் செலெக்ஷன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடும்போது நீங்கள் ஹைட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு போனால் அதனுடைய வலி இருக்குது பார்த்தீங்களா? அந்த வலியை வந்து யாராலையும் தாங்கிக்க முடியாது. அதுபோல் ஃபிசிக்கலில் பாஸ் ஆகி கட் ஆஃபையும் வந்து ஓவராலாக போனவங்களுக்கு இந்த முறை ப இந்த முறையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், முயற்சி விடாதீங்க. முயற்சி நீங்கள் பண்ண பண்ண கண்டிப்பாக வெற்றி உங்கள் பக்கம் வருங்க, சரிங்களா? இதெல்லாமே சொல்லி முடிச்சுட்டு நிறைய பேசணும்னு நினச்சேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பேசிக்கலாம். இந்த வீடியோவில் நான் என்ன நினச்சேன்னா, பிசி அந்த ரெக்ரூட்மெண்ட் பற்றி எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி இருந்தால் அதை பற்றி பேசலாம்னு நினச்சேன். ஸோ அதை விட மெயினாக வந்து நீங்கள் ஃபிசிக்கல் தாங்க நல்லா படிச்சிருவீங்க. ஸோ ஃபிசிக்கல் வந்து கோட்டையை விட்டுருவீங்க. ஏன்னா ரொம்ப பேர்லாம் கஷ்டப்பட்டு அழகாக படித்து அழகாக படிச்சுட்டு அவங்களுக்கு ஃபிசிக்கல் இருக்கும், அவங்களால படிக்க முடியாது. நல்லா படிச்சுட்டு ஃபிசிக்கல் இருக்கும், ஹைட்டு இருக்காது. இந்த மாதிரி ஏதாவது ஒரு குறை வந்துகிட்டே இருக்குங்க. அதனால் ஃபிசிக்கல் இப்போ எஸ்ஐ எஸ்ஐ எக்ஸாம் எழுதிட்டு நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? இப்போ லாங் ஜம்ப், இந்த லாங் ஜம்ப் என்பது நமக்கு வந்து ப்ரொஃபஷனலாக தாண்ட போகிறதில்ல, ஓகேங்களா? நல்லா ஃபஸ்ட்டு நல்லா கேட்டுக்க, நம்ம வந்து ப்ரொஃபஷ்னலாக லாங் ஜம்ப் பிளேயர் கிடையாது, ப்ரொஃபஷ்னலாக அத்லெட்டிக் கிடையாது, ஓகேங்களா? நம்ம வந்து கழனிலையோ ஏதோ காட்டு மேட்டே வேலை செஞ்சுட்டு கஷ்டப்பட்டு படித்து எப்படியோ நம்ம வந்து செலெக்ஷன் வந்திருக்கோம். ஸோ அதனால் ஒரு குறுகிய காலம், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் அந்த மாதிரி டைமிங் எடுத்துங்க. அந்த குறுகிய காலத்தில் எப்படி வந்து நம்ம வந்து லாங் ஜம்பை எப்படி கிளியர் பண்ணணும், சரிங்களா? அதுக்கான ஒரு சிறிய சிறிய நுணுக்கங்கள் ஒர்க் அவுட்லாம் நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம், சரிங்களா? கண்டிப்பாக பாஞ்சு நாள் அசால்ட்டாக டபுள் ஸ்டார் அடிச்சிடலாம், ஓகேங்களா? லாங் ஜம்புக்கு வந்து நீங்கள் சிங்கிள் ஸ்டார் அடிக்கிறத விட டபுள் ஸ்டார் அடிக்கிறது பெட்ரு. என்ன ரீசன்னா, இப்போ ஃபிசிக்கலில் வந்து நீங்கள் கட் ஆஃப் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஐம்பது வைக்கிறாங்க பிசிக்கு, நீங்கள் ஐம்பது வைக்கிறாங்கன்னா நீங்கள் அதை விட ஒரு ஐம்பத்தி நாலு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க, ஓகேங்களா? ஐ மீன் நாலு மார்க் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கீங்க, ஐம்பத்தி நாலு மார்க் உங்களுக்கு கட் ஆஃப் எக்ஸாம்பிள். நீங்கள் ஃபிசிக்கலில் போயிட்டு எல்லாமே சிங்கிள் ஸ்டார் போட்டால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு செலெக்ஷன் வராதுங்க, கட் ஆஃபில் கண்டிப்பாக போயிடும், ஓவராலில் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் அந்த ஒரு ஸ்டாருக்கும் ரெண்டு ஸ்டாருக்கும் எவ்வளோ மார்க் டிஃப்ரெண்ட் தெரியுமா? அந்த மூணு மார்க்குங்க. அந்த மூணு மார்க்கு ஒருத்தனுடைய லைஃபே அப்படியே தலைகீழாக மாற்றிடுங்க, சரிங்களா? அதனால் தயவு செய்து ஒரு ஃபிசிக்கலை வந்து நீங்கள் ரொம்ப கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணால் ஈஸியாக போலீஸ் ஆகிடலாம், ஓகேங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
நம்ம மார்னிங்காக இருந்தாலும் சரி ஈவினிங்காக இருந்தாலும் சரி, சரிங்களா? நீங்கள் ரெண்டு வேளை ஒர்க் அவுட் பண்ணுற பர்சனாக இருந்தால் மார்னிங்கும் சரி ஈவினிங்கும் சரி, மார்னிங்கில் வந்து நீங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சு ரவுண்டு ஸோ ஸ்லோவாக ஜாக்கிங்கே ஓடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரிங்களா? அதுமாரி ஈவினிங்கில் நீங்கள் ஸ்லோவாக ஓடினா தப்பு இல்லை. கண்டிப்பாக நீங்கள் ஓடிட்டு தான் ஒர்க் அவுட்டை ஆரம்பிக்கணும். இந்த ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் சரி. இப்போ லாங் ஜம்ப்புக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த ஒர்க் அவுட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ப்ரொசீஜர் இருக்குது. ஸோ அதை மட்டும் நம்ம மெயின்டைன் பண்ணி போகலாம். இப்போ நீங்கள் ஓடி முடிச்சிட்ட பிறகு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வார்ம் அப் பண்ணிக்கிறீங்க. வார்ம் அப்னா உங்களுக்கு பார்ட்ஸ் ஹெட்லேருந்து ஃபிங்கர் கால் ஃபிங்கர் வரைக்கும் ஃபுல்லாக டச் பண்ணிக்க வேண்டியதான். இப்போது ஃபஸ்ட்டு ஒர்க் அவுட்டாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா சிங்கிள் லெக் சிங்கிள் லெக்கில் வந்து சிட்டிங் பண்ணுங்கள். ஸோ இது வந்து முதல் முறையாக பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான். ஸோ பழக பழக எல்லாமே வந்துடும். அதனால் சிங்கிள் லெக்கில் சிங்கிள் லெக்கில் உட்கார ட்ரை பண்ணுங்கள், ஓகேங்களா? என்னென்னா ஃபஸ்ட்டு லாங் ஜம்புக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம காப்ஸும் தைஸும் ரொம்ப டைட்டாக இருக்கணும். டைட் மீன்ஸ் நல்லா வலுப்பெற்று இருக்கணும். அதனால தான் நம்மளால் நெக்ஸ்ட்டு லெவலுக்கு கொண்டு போக முடியும். அதுக்கப்புறம் நல்லா முட்டி போட்டு கீழே உட்காந்து உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டோவை நல்லா டோவையும் நீயும் நல்லா ப்ரெஷ் பண்ணி ஜம்ப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுல் ஜம்ப்பு, ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நல்லாவே உங்களுக்கு தெரியும்.
ஃபஸ்ட்டு நல்லா டோவை பெண்ட் பண்ணி மண்ணு நீ ஃபுல்லாக கிரவுண்டில் படுற மாதிரி உட்கார வச்சு, அதுக்கப்புறம் உங்களால் புஷ் பண்ண மாதிரி ஜம்ப், லைட் ஜம்ப், ஓகேங்களா? அப்புறம் அந்த டோவை வச்சு அது ஃபுல்லாக ஜம்ப். இந்த வீடியோ மாதிரி நீங்கள் பண்ணாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு இருபது நாள்லேயே அந்த லாங் ஜம்ப் பர்ஃபெக்டாக வந்துடும், ஓகேங்களா? கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஃபோர் பாயிண்ட் அதாவது நாலரை மீட்ரு தாண்டதை விட அஞ்சு மீட்ரு ஆறு மீட்டர் வரைக்கும் தாண்டலாம். அதை எப்படி தாண்டினா ஃபவுல் இல்லாமல் பர்ஃபெக்டாக தாண்டறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ப்ரொசீஜர் சொல்கிறேன், சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நல்லா ப்ரீத்திங் பண்ணி அந்த நீ வந்து அந்த லெக் லெக்குடைய நீ வந்து நல்லா உங்கள் செஸ்ட்டில் அடிக்கிற மாதிரி, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு அந்த ஜம்ப் பண்ணுறங்க. செகண்டு வந்து உங்கள் டோ, உங்களுடைய கை கை உங்களுடைய விரலும் கால் விரலும் டச் பண்ணுற மாதிரி உங்களால் எவ்வளோ ஜம்ப் பண்ணுமோ அவ்வளோ ஜம்ப் பண்ணி பண்ணுங்கள். நான் ஏன் இந்த லாங் ஜம்ப் ஃபிட்லேயே பண்ணுறேன்னா, நீங்கள் லாங் ஜம்பில் ஃபிட்டில் பண்ண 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 நம்மளுக்கு பழகிடும், ஓகேங்களா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா தாண்டுவாங்க, பர்ஃபெக்டாக தாண்டுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபாலோ ஆகிடாங்க. ஸோ அதுக்கு தான் நீங்கள் ஃபிட்லேயே பண்ணுங்கள், ஓகேங்களா? அடுத்தது நெக்ஸ்ட்டு. ஸோ இது வந்து நம்ம ஃபிட்டை வந்து நம்ம கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உங்களுடைய பவர் லெக், ஓகேவா? உங்களுக்கு ரைட்டில் இருக்கும் இல்லை லெஃப்ட்டில் இருக்கும். ஸோ உங்களுடைய பவர் லெக்கை ஃபஸ்ட்டு எதுன்னு கண்டுபிடிச்சிங்க. அந்த பவர் லெக்லேருந்து கரெக்டாக பதினோரு ஸ்டெப்பு இல்லைனா பதினஞ்சு ஸ்டெப்பு இல்லைனா பதிமூணு ஸ்டெப்பு, ஓகேங்களா? எல்லாமே அந்த சிங்கிள் ஸ்டெப்பில் வர மாதிரி வைங்க. ஸோ அங்கேருந்து கரெக்டாக லெஃப்ட்டில் ஒரு ஜம்ப்பு, ரைட்டில் ஒரு ஜம்ப்பு. ஸோ லெஃப்ட்டில் வரும்போது கா கை முன்ன வரணும். அந்த மாதிரி அந்த அந்த ஆக்ஷனை பாருங்கள். ஸோ இதை ஏன் நான் பண்ணுறேன்னா, இது நம்ம பண்ணும்போது நம்மளுடைய டோவும் நம்ம லெக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும், நல்லா ஷேப் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ண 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 நமக்கு நல்லா ஷேப் கிடைக்கும். ஸோ லாங் ஜம்ப் பண்ணும்போது நம்ம வந்து நல்லா நம்மளுடைய டோவை யூஸ் பண்ணி நல்லா பவர் போட்டு நல்லா ரொம்ப தூரமாக ஜம்ப் பண்ணலாம். ஸோ இந்த ஒர்க் அவுட் வந்து லாங் ஜம்பில் ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஒர்க் அவுட்டில் எல்லா ஒர்க் அவுட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ வந்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது ப்ரீத்திங் வந்து நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பு, அந்த ஒரு ஸ்டெப்பு ஐ மீன் உங்கள் பவர் லெக்கில் வச்சு ஒரு ஸ்டெப்பு. இப்போ என்னுடைய பவர் லெக் வந்து லெஃப்ட்னா அந்த லெஃப்ட்லேருந்து ஒரு ஸ்டெப்பு வச்சு ஒரு ஜம்ப்பு, அப்படியே ஸ்விம்மிங் பண்ணுற மாதிரி ஜம்ப்பு, நல்லா டோவை யூஸ் பண்ணி அப்படியே செஸ்ட்டை கொண்டு வரணும், ஓகேங்களா? நல்லா டோவை நம்ம எந்த ஒர்க் அவுட் பண்ணாலும் லாங் ஜம்ப்புக்கு டோ தான். ஸோ லாங் ஜம்பும் சரி ரன்னிங்கும் சரி, நல்லா டோவை நம்ம பவர் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன என்ன வேணால் பண்ணலாம். நம்ம எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் சரி நம்ம உடம்பு தூக்கி அழகாக ஃபிட்டை வெளியே கொண்டு போயிருந்துடலாம். ஸோ டோ தான் ரொம்ப பவர், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அந்த டோவை யூஸ் பண்ணி நீங்கள் ஜம்ப் பண்ணும்போதும் அந்த டோவில் யூஸ் பண்ணு, அந்த டோவை வந்து நீங்கள் மண்ணில் படுற மாதிரி பண்ணுங்கள். நல்லா தெரியுதுங்களா? Next double jump. அது டபுள் ஜம்ப் வரும்போது நீங்கள் மூணு ஸ்டெப் வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா மூணு ஸ்டெப் இருக்கும்போது அதுக்குள்ளே நம்ம ஈவன் பண்ணி லாங் ஸ்டெப் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஏன் அந்த dub single step double double step வைக்கிறேன்னா, நம்ம வந்து எவ்வளோ வேகம் வந்தாலும் அந்த ஃபிட்டு கிட்டே வரும்போது நம்ம வந்து அந்த ஸ்டெப்பை விட்டுருவோம். அந்த ஸ்டெப்பு விட்டுறக்கூடாதுன்னா நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம், ஓகேங்களா?
இந்த இந்த ஸ்டெப் நல்லா யூஸ் பண்ணுங்கள், நல்லா பாருங்கள். அது வந்து நம்ம செஸ்ட்டை கொண்டு வந்து ஸ்விம் ஸ்விம்மிங் பண்ணுற மாதிரி பண்ணோம். இது என்ன பண்ணுன்னா நம்ம கரெக்டாக அந்த பவர் லெக்கை வச்சு அடுத்த லெக்கை வந்து நம்ம லைட்டாக ஷேக் பண்ணால் போதும். நிறைய பேர் வந்து நல்லா வேகமாக ஓடி வருவாங்க. அவங்களுக்கு வந்து லாங் ஜம்ப்பு போடணுன்னா அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா கரெக்டாக டபுள் ஸ்டார்க்குள்ளே விழுந்துருவாங்க. அவங்களாம் என்ன பண்ணணும்னா கரெக்டாக அந்த பவர் லெக்கை வச்சு நீங்கள் தாண்டும் போது சும்மா ஒரு ஒரு ஷேக் பண்ணால் அப்படியே படல் படல்னு சொல்லுவாங்க. அந்த படல் வந்து ப்ராப்பராக நம்மளால் போட முடியாது, இந்த பாஞ்சு நாளாக கற்றுக்க முடியாது. ஸோ கிடைக்கிற ஒரு குறுகிய காலத்தில் வந்து நீங்கள் படல் கூட போட வேண்டாம், சும்மா அடுத்த கால் வந்து நீங்கள் ஷேக் பண்ணால் போதும். அப்படியே நீங்கள் டபுள் ஸ்டம்ப் அந்த டபுள் ஸ்டாருக்குள்ளேயே நீங்கள் அதிகமாக தாண்டி விழுந்துருங்க. இப்போ நாலு பாயிண்ட் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னா நீங்கள் கரெக்டாக ஒரு அஞ்சு மீட்டரில் வெளியே வந்துடலாம். நெக்ஸ்ட்டு அந்த போர்டு மேலேயே நின்றுட்டு நல்லா கரெக்டாக ரெண்டு காலையும் ஈவனாக வச்சு உங்களால் எவ்வளோ போஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ போஸை கரெக்டாக கீழே அழுத்தி நல்லா ப்ரீத்திங் பண்ணி ஜம்ப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இதை பாருங்கள், நல்லா உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஜம்ப் பண்ணி நீங்கள் ஈவனாக ரெண்டு காலையும் போயிட்டு கீழே விழணும். ஸோ கீழே விழும்போது என்ன பண்ணால் நீங்கள் ஃப்ரண்ட்டு தான் ஃப்ரண்ட்டில் தான் ஃபுல் பவரும் கொடுக்கணும். சப்போஸ் பேக்கில் பவர் கொடுத்துட்டா வச்சுக்கோ, நம்ம ஃப்ரண்ட்டில் விழாமல் பின்னாடி விழுந்துருவோம். ஸோ நம்ம தாண்டின எல்லா ஜம்ப்பும் போய் நம்ம எங்கே பின்னாடி விழுமோ அந்த ஜம்ப்பு தான் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம பண்ண ஒர்க் அவுட் எல்லாம் வேஸ்ட் ஆகிடும்.
ஆமா, ஆ சூரிய சூரிய அழகா இருக்கு பாரு.
சரிங்களா?
ஓட்டல சென்டர்ல விட்டு பாரு.
இப்போ பார்ப்பீங்க, இப்போ இவங்க எல்லாமே என் கூட ப்ராக்டிஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுங்க தான். ஸோ இவங்களும் தாண்டுவாங்க, இவங்களும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு ஃபுட்டேஜாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நாங்கள் ஏன் ஃபிட்லேயே பண்ணுறோன்னா அந்த ஃபிட்டில் பண்ண பண்ண தான் அந்த ஃபிட்டுடைய பயம் போகும். இப்போ இவங்க ரெண்டு பேருமே சரி கரெக்டாக அந்த பதினோரு ஸ்டெப் எடுத்துகிட்டு போவாங்க. அந்த பதினோரு ஸ்டெப்பு எடுத்துகிட்டு போகும்போது எப்படி எடுத்துகிட்டு போகிறான்னு பாருங்க.
ஸ்டார்ட் now. Steps எடுக்கிறாங்களா? எத்தனை ஸ்டெப் வந்துச்சு சொல்லு.
கரெக்டாக இவங்க பதினோரு ஸ்டெப் எடுத்துகிட்டு போயிருக்கு. ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா ஒரு சின்ன ஒரு அஞ்சு அடி அஞ்சு ஸ்டெப்பில் வந்து சின்னதாக எடுத்துக்கணும். அது ஏன்னா அவனுடைய opening stage, oh I mean starting ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. இவன் என்ன பண்ணுறான்னா மூணு ஸ்ட்ரோக் எடுத்துகிட்டு இருக்கான். ஸோ அது என்ன இருக்கும்போது அந்த லைன் பண்ணதை விட நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு வரும்போது ஸ்லோவாக ஆரம்பித்து வர வர ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணி அந்த போர்டை வந்து நல்லா நம்ம டோவை யூஸ் பண்ணி ஜம்ப் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டபுள் ஸ்டார் வாங்கிடலாம். சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த புள்ளியும் அதே மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. நல்லா தெரியுதுன்னு பாருங்கள்.
சூப்பரா.
இந்த இதே மாதிரி சொல்லு. இப்போ பாருங்கள், நான் கரெக்டாக பாஞ்சு ஸ்டெப் தான் யூஸ் பண்ணுவேன். கரெக்டாக ஃபஸ்ட்டில் வரும்போது ஸ்லோவாக வர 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 என்னுடைய ஸ்டெப் என்னுடைய ஸ்பீட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். வரும்போது அந்த டோவை நல்லா யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணுவேன்னா என்னுடைய பாடியை கரெக்டாக பாடியை வந்து ஒரு ஷேப்பை கொண்டு போய் லைட்டாக கையை அசைப்பேன். நான் ஒன்றும் ப்ரொஃபஷனலாக லாங் ஜம்ப்லாம் கிடையாது, சும்மா தாண்டதை ஒரு ஸ்கில்லாக யூஸ் பண்ணி தாண்டினேன், அவ்வளோதான்.
நம்ம எல்லா ஒர்க் அவுட்டும் லாங் ஜம்ப்புக்கும் சரி எல்லா ஒர்க் அவுட்டும் முடிச்சிட்ட பிறகு கரெக்டாக ஒரு ஸ்கிப்பிங் ஸ்கிப்பிங் வந்து முடிஞ்ச அளவுக்கு டபுள் டபுள் லெக்லேயும் வந்து ஒரு நூறு போடுங்க, நூறு போட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சிங்கிள் லெக்கில் வந்து ஒரு ஐம்பது ஐம்பது போட ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கிராஸ் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வந்து போட ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வரது கஷ்டம் தான், போக போக நீங்கள் போட ஆரம்பிச்சிட்டா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காப்ஸு, தைஸு, அந்த டோ அந்த டோ எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டைட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஈஸியாக கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாளைக்குள்ளே அஞ்சு மீட்டர் லாங் ஜம்ப்பு ஈஸியாக தாண்டலாம். ஈஸியாக ஈஸியாக சொல்கிறது வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஸோ பண்ண பண்ண தான் கஷ்டமாக, ஐ மீன் அதனுடைய பலன் தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்டால் தண்டால் வந்து நீங்கள் ஹார்ட் ஷேப்பு, ஓப்பன் ஷேப்பில் பண்ணலாம். ஹார்ட் ஷேப்பில் வந்து பன்னெண்டு பன்னெண்டு மூணு ஸ்டெ செட்டு போட்டுங்க. அது கூட முடிஞ்சிட்ட பிறகு ரைட் கை ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு லெஃப்ட் கையை பேக் பேக்கில் வச்சுட்டு அஞ்சு தண்டால்ஸு. அதேமாதிரி லெஃப்ட்டில் லெஃப்ட் கை முன்ன வச்சுட்டு ரைட் கை பேக் வச்சுட்டு ஒரு அஞ்சு ஸ்டெப்பு, அஞ்சு தண்டால். இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூ போட்டு வரணும். அதன் பிறகு ஓப்பன் ஓப்பன் ஷேப்பில் வந்து கரெக்டாக பன்னெண்டு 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 தண்டால் அடிச்சுட்டு ஒரு மூணு செட்டு பண்ணுங்கள். இந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் லாங் ஜம்ப் ஒர்க் அவுட்லாம் முடிச்சிட்ட பிறகு இது நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் பண்ணிட்டு போனால் கரெக்டாக உங்களுடைய அந்த work out fitness full fitness வந்து நல்லா ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் கண்டிப்பாக பதினஞ்சு நாள் ரெண்டு வாரத்துக்குள்ளேயே நீங்கள் டபுள் ஸ்டார் தாராளமாக தாண்டலாம். ஸோ யாரும் அலட்சியமாக எடுத்துக்காமல் நல்லா உங்களுடைய எஃபெக்ட் போட்டு அந்த பதினஞ்சு நாள் உங்களுக்கு